வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை நாமே மற்றவங்களுக்கு வித்தா எப்படி இருக்கும், விற்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், விற்க முடியும். அதுக்கான நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்திருக்காங்க. அது இன்னும் கூடிய விரைவில் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மின்சார வாரியத்தை தவிர்த்து நாமளே நம்ம வீட்டில இருந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நேரடியா நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டியை விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து இதை பைலட் பேசிஸ்ல பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இதை பண்றதை பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேரு peer to peer energy trading அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முறை என்ன அப்படின்றத நம்ம ஷார்ட்டா பார்ப்போமே. இந்த முறையில வந்து மின்சாரம் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மின்சாரம், அதாவது மின்சாரத்தை நீங்க விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றவரா இருக்கணும். அந்த கரண்ட்டை உங்களுடைய யூசேஜ் போக மீதம் இருக்கக்கூடியதை வந்து நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு விற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி டிஜிட்டலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மந்த்லி மந்த்லி அந்த பில் வருது இல்லையா, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பில் வருது இல்ல, அந்த கரண்ட் பில்லையே உங்களுக்கு மொத்தமா சேர்த்து கணக்கிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து இப்போ நூறு யூனிட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்பது யூனிட் நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்க, இருபது யூனிட் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருந்து நீங்க வாங்கியிருக்கீங்க, சோலார்ல இருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த எயிட்டி யூனிட்ஸ் உங்களுடைய கரண்ட் பில்லையும் அந்த டுவெண்ட்டி யூனிட்ஸ் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் அப்படிங்கிறதும் மொத்தமா யூஸ் பண்ணது நூறு யூனிட். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி யூனிட்ஸ்க்கு நீங்க உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்ன ரேட்டுக்கு நீங்க பேசியிருக்கீங்களோ அந்த ரேட்டுக்கான கரண்ட் பில்லை நீங்க அவங்க கிட்ட கட்டிடலாம். சரி, இப்போ இந்த கரண்ட்டை விற்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி ஒரு சோலார் எனர்ஜி செட்டப் வச்சிருக்கணுமோ அதே மாதிரி நான் பக்கத்து வீட்டுக்காரங்க சோலார் இது வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நான் வாங்கிக்கணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா என்கிட்ட smart digital meter, electric meter இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுக்கு வெளியிலாம் இருக்கும்ல, அந்த ஒரு மீட்டருடைய விலை அப்படிங்கிறது ஏறக்குறைய ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படிங்கிறது if I am not wrong அந்த அந்த லெவல்ல ப்ரைஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த விஷயம் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்க வீட்டில் நீங்க சோலார் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ் என்ன அப்படிங்கிறது இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். உங்க வீட்டில் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய கரண்ட் தாண்டி அதை நீங்க வந்து பவர் கிரிட்டுக்கு டைரக்டா கொடுக்க முடியும். அப்படி பவர் கிரிட்டுக்கு நீங்க டைரக்டா கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இந்த ஸ்மார்ட் டிஜிட்டல் மீட்டர் இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நீங்க பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு இருந்து வாங்குறோம் அப்படின்னா கூட உங்ககிட்ட இந்த ஸ்மார்ட் டிஜிட்டல் மீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு மா ஒரு நாளைக்கு ஒரு இருபது யூனிட் ப்ரொடியூஸ் பண்றேன், என்னோட யூசேஜ் அஞ்சுல இருந்து ஆறு யூனிட் தான் அப்படின்னா என்னால இதை இந்த பவர் யூனிட்ஸை வந்து விற்க முடியும். இந்த மின்சார விலை, இந்த கரண்டோட விலை என்ன, யார் டிசைட் பண்ணுவா அப்படின்னு கேட்டா இதுக்குன்னு ஒரு ஆப் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் மூலமா நீங்க விற்கிற பிரைஸும் வாங்குற பிரைஸும் அவங்க கேட்கிற பிரைஸும் ஓகே அப்படின்னா you can go with the deal. So இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு டிசைன்ல நம்ம வந்து பவர் வாங்குறோம் அப்படின்னா மின்சார வாரியம் கொடுக்கக்கூடிய விலையை விட நாம யூஸ் பண்ணக்கூடிய பவரனுடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இதை விற்கிறவங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்தியா முழுவதும் இந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதை எங்க கொண்டு வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லியில டெல்லியில சவுத் வெஸ்ட் அண்ட் நார்த் டெல்லியில இதை கொண்டு வரதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெஸ்ட் உத்தரப்பிரதேஷ்லயும் ஒரு சில பகுதிகளில் பைலட் ப்ராஜெக்டா இதை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த முறையில பவர் வந்து வெளியவும் வாங்குறேன், அதாவது கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் வாங்குறேன், இவங்க கிட்ட இருந்தும் வாங்குறேன் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இதுல ஏதாவது குளறுபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ இதை யார் கவனிப்பாங்க அப்படின்னு கேட்டா, ஆஸ் யூஷுவல் எப்படி நமக்கு வந்து மின்சார வாரியத்திலிருந்து வந்து அந்த பவர் இதை பார்த்து கரண்ட் கணக்கு எடுத்துட்டு போறாங்களோ அதே மாதிரியான கணக்கெடுக்கிறதெல்லாம் மின்சார வாரியம் தான் செய்வாங்க. பில் தயாரிக்கிறது எல்லாமே அவங்க தான் செஞ்சு தருவாங்க. என்ன மாதிரியான ரூல்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கறத இனி அடுத்தது நாங்க பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான நியூஸ், உலக வர்த்தகத்திலேயே ஒரு மிகப்பெரிய திருப்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சைனாவுடைய முன்னணி கார் நிறுவனமான பிஒய்டி அமெரிக்க அரசுக்கு எதிராக ஒரு வழக்கை ஒண்ணு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, அமெரிக்க ஜனாதிபதியா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் எல்லா நாடுகளுக்கும் டாரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் இல்லையா? அதாவது இறக்குமதி வரிகள் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். இது வந்து சட்டத்துக்கு விரோதமானவை அப்படின்னு சொல்லி பிஒய்டி குற்றம் சாட்டி அமெரிக்கால ஒரு வழக்கை ஒண்ணு தொடர்ந்திருக்காங்க. யூஎஸ் கோர்ட் ஆஃப் இன்டர்நேஷனல் ட்ரேட்ல இந்த வழக்கு அப்படிங்கிறது தொடரப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சீன கார் நிறுவனம் அமெரிக்க அரசையே எதிர்த்து அவங்க எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவு, அதாவது உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு முடிவை எதிர்த்து அமெரிக்கன் கோர்ட்லயே போய் அவன் கேஸ் போட்டிருக்கான் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். ஸோ பிஒய்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் பயன்படுத்தி இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் எமர்ஜென்சி எக்கனாமிக் பவர்ஸ் ஆக்ட்ல டாரிஃப், பார்டர் டாக்ஸ் அப்படின்ற வார்த்தைகளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸே இல்லாத ஒரு விஷயத்துல எங்க கிட்ட எப்படி நீ எக்ஸ்ட்ரா டாரிஃப் வாங்க முடியும், அதனால எங்க கிட்ட வாங்கின எக்ஸ்ட்ரா டாரிஃப் எல்லாத்தையும் திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிஒய்டி கார்ஸ் அமெரிக்கால பேசஞ்சர் கார்ஸ் விற்கிறாங்களா அப்படின்னு கேட்டா பெருசா கிடையாது. ஆனா அவங்க buses, commercial vehicles, batteries, energy storage சிஸ்டம்ஸ்னு, solar பேனல்ஸ்னு நிறைய விஷயங்களை பிஒய்டி அமெரிக்கால விற்கிறாங்க. ஸோ ட்ரம்ப் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, சைனீஸ் கார்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்கன் ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் அதே சைனீஸ் கம்பெனி அமெரிக்கால வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சாங்க, இங்கேயே கொண்டு வந்து அவங்க ஃபேக்டரி போட்டாங்கன்னா you are welcome அப்படின்றது தான் அவருடைய டபுள் ஸ்டாண்டா இருக்கக்கூடிய இதை நம்ம பார்க்குறோம். ஸோ டேரிஃப் விஷயத்துல இன்னும் சட்டப்பூர்வமா எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு அப்படிங்கிறது இன்னும் நிலுவையில இருக்கு. இந்த வழக்கை போட்டோன்னையும் யூஎஸோட ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வழக்கு போட்டிருக்கிறது ஒரு பெரிய ஆள், வழக்கு போடப்பட்டதும் ஒரு பெரிய நாடு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கூடிய சீக்கிரம் முடியிற மாதிரியான வழக்கெல்லாம் இது கிடையாது. அதனால இந்த யூஎஸ் சைனா ட்ரேட் வார் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஏன்னா இப்போ இந்த குறிப்பிட்ட டைம்ல பிஒய்டி செலுத்தின வரி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு உத்தரவு வந்துருச்சு அப்படின்னா, சைனா அமெரிக்காவுக்கு அனுப்பின எல்லா பொருட்கள் மீதான அந்த டாரிஃப், அதாவது இந்த சட்டத்துல டாரிஃப்ன்ற வார்த்தை இல்ல, பார்டர் டாக்ஸ்ன்ற வார்த்தையே இல்லை. அப்படி இருக்கிறப்ப எங்கிட்ட இருந்து இவ்வளவு டாரிஃப் வாங்கியிருக்க, எல்லாத்தையும் திரும்பி கொடுன்னு எல்லா கம்பெனியும் சண்டைக்கு வருவாங்க அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல கவனிச்சாகணும். ஸோ இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது உண்மையிலேயே இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்பதான் நாங்கள் புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி.